ஏன்டா இப்படி அசிங்கப்படுத்துறாங்க? நம்ம டீமில் ஒரு மரக்கட்டை முக்கனை வச்சுக்கிட்டு இருந்தா ஏதாவது வழங்குமா? சும்மா நம்ம முதல்ல முடிக்கணும்டா மூளை வழக்கண்ண நம்ம என்டையா போடா வழக்கண்ணக்கா மூஞ்சி முதல்ல முழிக்காத முட்டைக்கண்ணா போடுறாங்க. இவன்ட்ட பேசிட்டு கண்ணு எடுக்க மறந்துட்டேன் பார்த்தியா? இருறா இவன் எடுத்துக்கிறேன்டா. அது என்னமோ கலர்லாம் கொடுத்துருக்காங்க, ப்ளூ கலரில். ஒருவேளை இந்த கலர்லாம் கொடுத்தாங்கன்னா பவர் இருக்குமோ? ஆமாம், power தான் போலயே.
Tung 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 tung.
ஏய் இறங்கடா, கீழே இறங்கடா. டேய் மண்டையா மரக்கட்டை மூக்கா இறங்கடா. மரக்கட்டை மூக்கு இல்லை, சரியான ஏழரை மூக்கே அந்த எந்த படத்தில் இருக்கானுங்க. ஏய் போடா டேய் புறம்போக்கு போங்கடா டேய். இப்போ மேட்ச் வேறு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நீ எங்கடா ஆளுக்கு வரைக்கும் டயரில் தவிக்கிறீங்க? மேலே ஏறுதே இவங்க நொட்டுவாங்க, கீழே நின்று அடிக்க மாட்டீங்களா? விட்டத்தை பார்த்துட்டு அடிக்கிறதுக்கு ஏன்டா மேலே ஏறணும்? இப்போ நான் ஏறுறேன் பாரு அந்த வீட்டு மாடியில். எப்படியே நாங்களாம் இப்படி தானே பேசுவோம், உங்களையும் கடாய்க்கிட்டு நாங்களும் ஏறுவோம்.
Tung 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 tung.
எவன்டா அவன் என்கிட்ட Tongue tongue sound வைக்கிறான். அந்த இருக்கான்டா மரக்கட்டை மூக்கா. அந்த வீட்டுக்குள்ள வந்து தெரிய மாட்டேன் பார்த்தியா? ஸ்கோப் போட்டு பார்த்தா தெரியுறேன் எச்ச கலப்பை. எவனா ஓசிக்கில் எடுத்துட்டானோ? ஓசிக்கில் எடுக்கிறதுலே ஒரு பொழப்ப வச்சுக்கிட்டுறாங்க பார்த்தியா? இவங்கெல்லாம் செருப்பு கழட்டி மூக்குல அடிக்கணும்டா. இருங்கடா, நான் டயர் டயரை நாங்கள் தவுவோம்டா. இப்போ நாங்கள் எப்படி அடிக்கிறேன்னு மட்டும் பாருங்கடா. டேய் நீ மூணு பேர் இருக்கான்டா, நான் கில்ல விடக்கூடாது அவங்க கிட்ட. இந்த இருக்கான்டா. டேய் ஏறா ஏறா ஏறா, அவ்வளோதான் மண்டல் அடி வாங்கிடா. உருட்டுடா உருட்டுடா, சூப்பர்ரா. இருறா உன்னை கில்ல கன்ஃபார்ம் பண்ண. டேய் எவன்டா அவன் குறுக்க வந்து அடி வாங்கிறா? டூரு போட்டு ஐயோ போட்டு ரெண்டு கில்லு. எப்படியா மரக்கட்டமுக்கா பாத்தியா இல்லையா? டிங் டிங் பாத்தியா இல்லையா? இவ்வளோ தூரம் கேட்குறானே பேசுறானே பாத்தியா? டேய் பேசிட்டே கொளுத்தி விடவா வழக்கண்ணே.